கடன் தீர்க்கிறதுக்கான ஏதாவது பரிகாரங்கள் கொஞ்சம் ஈஸியாக இருக்க முடியுமா? வீட்டிலே இருந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரிகாரம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். வேகமாக ஓடணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு மாய கண்ணாடி மாதிரி ஒன்று நிற்கும் இல்லையா? உங்களை வந்து ஒரு கொக்கி போட்ட மாதிரி பிடிச்சி இழுத்துருக்கும். நீங்கள் ஓடுவீங்க, அந்த கயிறு பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாய கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைக்கிறது தான் பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை இழுத்து அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடியது கல் உப்புக்கே உண்டு. மிக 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 முக்கியமான சிம்பிள் ப்ராசஸ் கடன் தீர்க்கும் ப்ராசஸ். சரி, இதெல்லாம் தாண்டி கடன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு எழுதி நம்ம கீழே கூட வைக்கலாம். எப்பேற்பட்ட கடன் சுமையும் படிப்படியாக நிவர்த்தியாகும். சல்லியை அள்ளித்தரக்கூடிய ஒரு நல்ல ப்ராசஸ். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். தெய்வீக சிந்தனையோடு நிறைய பேர் கேட்டுக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை தான் சொல்கிறாங்க. கடன் தீர்க்கிறதுக்கான ஏதாவது பரிகாரங்கள் கொஞ்சம் ஈஸியாக இருக்க முடியுமா? ஏன்னா நான் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு போகிறேன், பிஸ்னஸ்க்கு போகிறேன், என்னால் வந்து பெரிய பெரிய ப்ராசஸ்லாம் பண்ண முடியல, வெளியூருக்குலாம் போனாக்கா நிறைய விஷயங்கள்லாம் என்னால் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கான வீட்டிலே இருந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பரிகாரம் என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், நம்ம தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கிளைம்பர் மாதிரி, சரிங்களா? ஸோ உழைப்பு அவசியம். உழைப்புக்கு தேர்ந்த ஒரு நம்மளுடைய மைண்டுக்கு சொல்லுவாங்க, உழைப்பு ரொம்ப முக்கியம். நிறையவே நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் இதில் வழியாக நான் சொல்லிடுறேன். உழைப்பு முக்கியம், உழைச்சா காசு வந்துடும், இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் ஏன் நம்பி இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், வேலைக்கு போகிறதுக்கும் உழைப்பதற்கும் நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் எந்த தடங்களும் கிடையாது, எல்லாத்துக்கும் விருப்பம் தான். ஆனால் அந்த வேலைக்கு போகிறதுக்கான சிந்தனை, இந்த மைண்ட் பிளாக்கேஜ், அது மாதிரி பிளாக்கேஜ் இருந்தாக்கா வரவே வராது. நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி வேகமாக ஓடணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு மாய கண்ணாடி மாதிரி ஒன்று நிற்கும். நம்மளுடைய டார்கெட் ஆப்போசிட்டில் இருக்கும், ஆனால் ஒரு மாய கண்ணாடியில் போய் நம்ம மோதி மோதி விழுந்துகிட்டே இருப்போம். அப்புறம் எங்கே உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அந்த தடைகளை உடைக்கணும். யாருமே வந்து உழைக்காம எந்த விதமான விஷயத்தையும் பண்ண முடியாது, அது நியாயமான விஷயம்தான். ஆனால் அந்த கண்ணாடியை உடைக்கிறதுக்கு ஒரு பவர் வேணும்ல, அதுதான் ஆன்மீகம், பரிகாரம் இல்லையா? உங்களை வந்து ஒரு கொக்கி போட்ட மாதிரி பிடிச்சி இழுத்துருக்கும், நீங்கள் ஓடுவீங்க, அந்த கயிறு பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி மாய கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைக்கிறது தான் பரிகாரம். ஆக நம்மளுடைய வேகமாக ஓடணும்னு நினைக்கிறோம், ஒரு 100 ஸ்பீடில் ஓடுறோம், அதுக்கு வந்து ஒரு பூஸ்ட் தேவைப்படுது பார்த்தீங்களா? பூஸ்டர், பூஸ்ட்டு, ஒரு பவுன்சர், நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வளையம், சக்தி வளையம். இது தெய்வத்தினாலேயோ பரிகாரங்கள் தான் முக்கியமாக இது பயன்படுது. ஸோ அதனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பரிகாரம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம சோர்ந்து விழுவும் போதும் களைச்சி விழுவும் போதும் ஒரு பூஸ்டாகவும் பூஸ்டராகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை நான் வந்து வெறும் பரிகாரத்தை தான் பண்ணுவேன், வேறு எங்கேயுமே போக மாட்டேன், வேலையை தேட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கருத்து புரியும். ஆக ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஆன்மீகம் என்பதும் பரிகாரம் என்பதும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது நிறைய பயன்பட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறவங்க கூட ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. ஸோ சிந்தனையோடு, நல்ல சிந்தனையோடு சில விஷயங்கள் உங்களுக்காக கொடுக்கும் பொழுது நிறைய பேர் இது வந்து பயன்படுறாங்க, பயன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த பதிவு. ஸோ கடன் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரேன். இந்த கடன் வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
அது வந்து சொல்லுவாங்க கடன் பட்டான் வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசன் வந்து கடன் பட்டான்னா அந்த டோட்டல் அந்த நாடே வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கையும் நேர்த்தியான சீரமைப்போடு இருக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை. ஸோ அதுக்கான சில பரிகாரங்கள், சில மூலிகைகள் துணை கொண்டு எல்லாத்தையும் செய்யலாம். கடல் எண்ணெய் கொடுத்த உப்பு, மண் விளக்கு, இல்லைன்னா பானை சின்னதாக, சரிங்களா? 3 லகு தேங்காய். லகு தேங்காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன தேங்காய், அது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது, இல்லைன்னா ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இந்த லகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அழகு அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் 3 இந்த எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான் மாதிரி 3, இந்த தேங்காயில் 3 கண் இருக்குது பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அதனால தான் பூஜையில் வைக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் லகு தேங்காவுக்கும் அது உண்டு. அதனால லக்கை உருவாக்கக்கூடியது தான் லகு, சரிங்களா? ஸோ அதை எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாப்கின் காட்டுறேன் உங்களுக்கு. சிம்பிள், ரொம்ப சிம்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பரிகாரமாக இருக்கலாம், ஆனால் இதுக்குள்ளே ஒரு சயின்ஸ் ப்ராசஸ் இருக்குது. கடல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, எப்பொழுதுமே கிருமிநாசினி ப்ளஸ் எப்பொழுதும் எனர்ஜெட்டிக் இருந்துக்கிட்டே இருக்கும். சுழற்சி, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை இழுத்து அது பாசிட்டிவாக மாற்றக்கூடியது கல் உப்புக்கே உண்டு, சரிங்களா? அதே மாதிரி இந்த லெமன், இந்த சிட்ரிக் இருக்கும் உள்ளார. அதே மாதிரி லெமன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப ரொம்ப விஷயம். கையில் வச்சு மெடிடேட் பண்ணலாம். வீட்டிலலாம் எதுக்கு கட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வீடை சுற்றி இருக்கக்கூடிய, நம்ம உயிர் வாழ்கிற கூட சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வகையான நெகட்டிவையும் எடுத்துகிட்டு பாசிட்டிவாக மாற்றக்கூடிய சக்தியும் இது உண்டு. ஸோ அதே இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் வீட்டு வாசலில் கட்டுறது, வீட்டில் பூஜை ரூமில் வைக்கிறது, ஹாலில் வைக்கிறது, இப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த லகு தேங்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது 3 தேங்காய் என்ன பண்ணுறோம், அழகாக அப்படி வச்சு ஒரு அகல் விளக்கு இல்லாட்டினா ஒரு சின்ன மண்ணில் இருக்கணும். அது முக்கியமாக ரொம்ப அதில் உப்பு வச்சுக்கோங்க. உப்பில் வந்து 3 லகு தேங்காய் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு லெமன் வச்சுருங்க. இதான் ப்ராசஸ். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ், செலவு கிடையாது. ஸோ நடக்குதா நடக்குதா இல்லையாங்கிறது அடுத்தது. இல்லை அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது சித்தர்கள் சொல்லுவாங்க, நடக்கட்டும் நம்புகிறோம் என்பது மனிதர் வாக்கு, நம்பினால் நடக்கும் என்பதே சித்தர் வாக்கு. நடக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னாக்கா உங்க மனசுல ஒரு கேள்விக்குறி வந்துடுது, ஒரு இம்பார்ட்டன்ஸ்ல சரணாகதி கிடையாது. அப்போ நம்பி கை வைத்தால் நடக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் சித்தர்கள் சொன்ன அருள்வாக்கு, சரிங்களா? அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய செலவா, ஒரு சின்ன அகல் விளக்கு, உப்பு, லகு தேங்காய், லெமன், இதனால எந்த விதமான நஷ்டம் உங்களுக்கு படக்கூடியது. ஆனால் பேரான பேர் சக்தியான பணம் உங்களுக்குள் உங்க படிப்படியாக வர்றது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போயிடுச்சுனாலே சுத்தமாக இருக்கும். லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இதெல்லாத்தையும் உடைச்சிடக்கூடிய சக்தி உப்புக்கு உண்டு. ஸோ இதை நம்ம ஹாலில் வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பூஜை ரூமில் கூட வைக்கலாம், எங்கே வேணாலும் இது வைக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஃபார்மேட்டில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லகு தேங்காய் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லக்கை கொடுத்துரும், உப்பு நெகட்டிவிட்டியை உடைச்சிரும். இந்த மண் சாதாரண நினச்சிட்டு இருக்கோமா, இதெல்லாம் தாண்டி இந்த மண் இந்த மண்ணுங்கிறது வந்து 5 பொண்ணுக்கு சமம். ஏன்னா பொண்ணுனா பொண்ணான அந்த சொல்லுவாங்க, பொன் ஆதாரம், சர்வாதாரம், சேதாரம், எதுவுமே சேதாரம் இருக்கவே கூடாது. அலங்காரம், அலங்காரம் தான் நீங்கள் வாழ்க்கையில் அழகாக கொடுக்க போகுது, சரிங்களா? ஸோ அப்போ சேதாரம் இல்லாத வாழ்க்கைக்கு அலங்காரம் பூட்டினால் எப்படி இருக்குமோ வீடு சுபட்சமாகும். ஸோ அதனால் கடன் இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ மிக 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 முக்கியமான சிம்பிள் ப்ராசஸ், கடன் தீர்க்கும் ப்ராசஸ். சரி, இதெல்லாம் தாண்டி கடன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு எழுதி நம்ம கீழே கூட வைக்கலாம். ஸோ மனசில் தான், மனசோடு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? ஸோ அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுன்னா அப்பப்போ எடுத்துகிட்டு புதுசாக நம்ம என்னென்ன இருக்கோ ஃப்ரீ பண்ணிக்கலாம். என்ன நடக்கணும் அப்படின்னு கூட எழுதி வைக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் நினைக்கிறதா நடக்க போகுது. என் கடன் தீர வேண்டும், எவ்வளோ தீர வேண்டும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது, யார்கிட்டேருந்து கடன் வாங்கியிருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸ் எழுதி பேப்பர் கீழே வைக்கலாம். இல்லை உப்புக்கு கீழே வச்சுட்டு உப்பை கூட மேலே போடலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். ஆக இந்த ப்ராசஸ் மிக முக்கியமானது. எப்பேற்பட்ட கடன் சுமையும் படிப்படியாக நிவர்த்தியாகும். உழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம், பரிகாரங்களும் ரொம்ப அவசியம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கும் நாள் வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும். அதேமாதிரி லெமன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய காய மாற்றிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் காஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, உப்பு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த லெமன் மட்டும் உங்களுக்கு காஞ்சிருச்சு அப்படின்னாக்கா எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு, கால்படாத அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த ரோட்டில் நார்மலாக போகாமல் குப்பையிலையும் போட்டுறக்கூடாது. அந்த சைடு தோப்பு துறவுகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, போகிற வழியில நிறைய காடு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தூக்கி போட்டுடலாம். நம்ம பேக்கில் வச்சுக்கலாம், எங்கே உங்களுக்கு தோணுதோ அப்படி தூக்கி போட்டுருங்க. ஸோ அது மாதிரி நம்ம இந்த லெமன் மட்டும் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஏன்னா இது ஒரு டவர் மாதிரியே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து மங்களகரமான ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. ஸோ ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு வெள்ளியை சல்லியை அள்ளித்தரக்கூடிய ஒரு நல்ல ப்ராசஸ். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.